Ah S S family, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா நானும் அப்படி தான் ஷாக் ஆனேன். இந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளாக எப்போ பார்த்தாலையும் ஏதாவது உட்காந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏதோ பண்ணுகிறாங்க அப்படின்னு நினச்சேன் நான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க. என்னடா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, இருங்க உங்களுக்கு காட்டுறேன். டடன் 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 டன் டை டை. இங்கே பாருங்கள், ஆரி ஒர்க்கு செம்மையாக இருக்குல்ல? இங்கே ஃபினிஷ் பண்ணலை ஆக்சுவலாக.
இன்னும் ஃபினிஷ் பண்ணல.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் ஒரு மூணு நாளாக கற்றுக்குந்து யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு இந்த அம்மா இவ்வளோ அழகாக போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பாதி தான் போயிருக்கு.
இந்த செம்மையாக இருக்குது. இந்த இவ்வளோ பர்ஃபெக்டாக கரெக்டாக யூடியூப்பை பார்த்து இந்த அம்மா கற்றுக்குச்சு இல்லையா? ஏ சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்க, நான் ஆக்சுவலாக இந்த டேபிள் வாங்கி கொடுக்க சொன்னது வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற ஆளுக்கே இதெல்லாம் ஏதோ ரெடி பண்ணி ஒரு கட்டையை வச்சு துணியை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளிப்பை போட்டு கிளிப் வாங்கி இதை போட்டு நாலு பக்கமும் தேன் கேனை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டது. இது இதுதான் அந்த துணியில் தான் ஒரு மூணு நாளாக போட்டு வந்தது. நாலாவது நாள் இங்கே போட்டது. பர்ஃபெக்டாக வந்துட்டுக்குது. இந்த செம்மையாக இருக்குது. ம்
நிஜமா நல்லா இருக்குதா?
நிஜமாக நல்லா இருக்குது. நானும் நேற்று பார்த்துட்டு தான் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு, என்ன இந்த இப்படி போட்டிருக்கா அப்படின்னு. நல்லா இருக்குல்ல?
ம்.
வர இதில் இந்த பர்ஃபெக்டாக மணியெல்லாம் கொடுத்து இதில் ஒரு பெரிய மணி, அதுக்கப்புறம் இந்த இலை, அதுக்கப்புறம் இதுவும் ஆரி ஒர்க்லேயே பண்ணது இல்லையா?
ம், ஆமா.
அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஒரு இது இந்த மாதிரி வச்சு உங்கள் ஸ்டோன் ஒன்று ஒட்டி இருக்கட்டுங்குது.
ம். ஆமா.
இது அப்படியே பண்ணது இல்லையா?
ம்.
அப்புறம் இதில் லைன் போட்டு அது ஒரு பட்டன் மாதிரி போட்டு வச்சுருக்கு. அது கரெக்டாக அளவாக எல்லாம் ஒரே ஈக்குவலாக கொஞ்சம் அப்படியே அன்னிவனாக இருக்கிற மாதிரி இருக்குது. It is perfect.
One வீக்ல இவ்வளோ போட்டேன்.
அதான் சொல்கிறேன், ஒன் வே எஸ்எஸ் ஃபேமிலி ரொம்ப நாளெல்லாம் கிடையாது. ஒரு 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 வாரமாக தான் அந்த அம்மா அதிலே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுவும் நான் திட்டு ஒன்று எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறாங்களோ, நாங்கள் தூங்குற டைமில் இல்லை வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. படாயனா
ஆ?
செம. வந்து அட்லீஸ்ட் பாருங்க, அந்த அம்மாவுக்கு மெஷினே வாங்கிக்கிச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு கொடுப்பேன், மாதம் ஆனால் ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்துரும் இந்த செலவுக்காக. அதை சேர்த்து வச்சு ஒரு மிஷின் வாங்கிக்கிட்டுது. அதுக்கப்புறம் இந்த வேலையும் கற்றுட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ வேலை நடந்துக்குது பாருங்கள் வீட்டில்.
எனக்கு இந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் பிடிக்கும். அதனால இன்ட்ரெஸ்டாக இதை செய்வேன், அவ்வளோதான்.
இந்துக்கு வந்து இதெல்லாம் பிடிக்குமா, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இதெல்லாம் உட்காந்து செஞ்சிட்ருக்கிறது. தச்சு யாருக்கெல்லாம் கொடுக்குறதில்ல, நம்ம தச்சுக்கிறது. எங்களது டிஷர்ட்டு இல்லை ஏதாவது போயிருந்துச்சு அப்படின்னா அதை தச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் இந்த வேலையும் கற்றுனுக்குறாங்க. வந்து சூப்பர். இந்த இந்த இடத்த எப்படி வரும்னு தெரில மேலே.
அது இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் ஆகிட்ட அப்புறம் ஸ்டிச் பண்ணிட்டு காட்டுறேன்.
ஓகே, எஸ்எஸ் ஃபேமிலி, நீங்கள் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? இந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக செய்யும். இந்த டிசைன் போடுறது, அழகு பண்ணுற விஷயங்கள்லாம் மாஸ் காட்டுவாங்க இந்து.
அழகு பண்ணுறதுன்னா அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி
ஆ இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி உட்காந்திங்கன்னா கோன் போடுறது, இந்த மாதிரிலாம் இந்த பியூட்டிஷியன் மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா பண்ணுவாங்க இந்து.
கோன் போடுறது அந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம்.
பட்டு நான் எப்பவுமே சொன்னதில்லை நீ அதெல்லாம் பண்ணுப்பா பண்ணு. பட் இந்துவாக வீட்டில் யாருக்கும் பண்ணலாம் கூட இந்துவாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வெளியில் கொடுத்து பண்ணால் எவ்வளோ வந்து?
அது டிசைனை பொறுத்து தௌசண்ட் கிட்ட எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் மேலே தான். எயிட் பேசிக்கே எயிட் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்ட் பண்ணுறதே, அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
ம் ஓகே.
நம்ம இது வரைக்கும் இன்னும் கொடுத்து பண்ணல, நாமளா சும்மா ட்ரை பண்ணலாமே அப்படின்னு பரவாயில்ல.
ஆமாம், வெளியில் கொடுத்து பண்ணதில்ல, வெளியில் கொடுத்து பண்ண சொல்கிறதில்ல நான். ஏன்னா இதுக்கு இவ்வளோ கொடுக்கணுமோன்னு தோணும். அதனால் இந்துவே பண்ணிக்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. It's good. அந்த ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. வெளியில் கொடுத்து பண்ணுறதாங்காட்டி நம்ம கற்று வச்சிங்கன்னா அந்த மாதிரி பண்ணலான்னு. ஓகே எஸ்எஸ் ஃபேமிலி, இந்தோட டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.